ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் கன்னியாகுமரி பீச்சுக்கு வந்திருக்கோம் கடலுக்கு. திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் பாறை, கடல். இன்னைக்கு நான் இங்கே வருவோம்னு எதிர்பார்க்கவே இல்லை. என்னோட மகன் இன்னைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன், ஹரி.
போக முடியுமாமா?
என்னுடைய மகள் பிடிஎஸ் டாக்டர் ஆனதுனால நாகர்கோவில் காலேஜுக்கு சேர்த்துட்டு நாங்கள் இப்படியே பீச்சுக்கு வந்திருக்கோம்.
கன்னியாகுமரி கடல்
நான் பார்த்த பீச்சை நீங்களும் எல்லாரும் மக்கள் அனைவரும் பாருங்கள். ஐயன் திருவள்ளுவர், விவேகானந்த பாறை.
இந்த பாலத்துக்கு எடப்படை போட்டு பயன்படுத்தாரு.
அங்கேதான் ஆளு போயிருக்காங்க. நம்ம போனா
போட்டு போகுமா? இந்த வாரு
ஆத்தாடி நான் போட்டுல தூங்குறதுக்கு சத்தி இல்ல, விட்டுருங்க. அங்கிருந்தே வந்துக்கிறேன்.
அங்கேருந்து வேணாம் போனாங்க, வேணாம் பாறைக்கு.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
அது அம்மாச்சி அதுக்கெல்லாம் போயிருக்காங்க.
130 அடி மாதிரி
போட்ல போயிட்டு
ஓட்டம்.
கொதாப்பட்டிட்டு
133 அடி வள்ளுவர் சிலை.
போமா.
இந்த பாறையில கட்டி அது மாதிரி பாறை.
எவ்வளோ அழகா கட்டியிருக்காங்க ஐயன் திருவள்ளுவர்.
ஆமா, மோடி இங்க தானே பண்ணிட்டாரு.
ஏ அங்கிட்டு வந்து இடம் வாங்க சார்.
ஏங்க ஹாய் சொல்லுங்க.
ஹாய் வணக்கம். நாகர்கோவில் இன்னைக்கு கன்னியாகுமரி வந்திருக்கேன் பாருங்க. வணக்கம்.
எதுக்காண்டி வந்தோம்?
எதுக்காண்டி வந்தா என் மகன் இன்னைக்கு வந்து டாக்டருக்கு பிடிஎஸ் டாக்டருக்கு அட்மிஷன் போட்டுட்டு நாகர்கோவிலேருந்து வந்து பார்த்துட்டு கன்னியாகுமரி வந்திருக்கோம். ஹாய், சூப்பராக இருக்கு.
வேணாங்க பேசுமா, வேணாம் பேசு.
பேசு.
வணக்கம்.
இவன் தான் என்னோட மயன், செல்ல மயன் ஹரி. ஹரி எப்பவுமே ஒரு சைடு தான் திரும்பி நிற்பான், நேரம் நிற்க மாட்டேன். ஹாய்.
சாப்பிட்டு எடுத்து வச்சுக்கோ.
எடுப்போம் எடுப்போம்.
காலை நினைக்கலாம்,
லஞ்ச் போடலாம் போல.
நான்லாம் நினைக்க மாட்டேப்பா.
வேணாம் தான், நான்லாம் காலலாம் முன்னாலே வராது. அங்க இருக்குன்னா இறங்கி போயிருக்கோமா? ஆமா, அதுக்கு போமா, தண்ணி வராத பாரு. வழுக்கும் ஆத்தாடி, வழுக்கிற இடமா எனக்கு வேணாம். இறக்கம் மண்ணு. அவன் தண்ணியை தொட்டு வரணும். என்ன பண்ணுவ?
காலை நினைக்கலாம்.
செருப்பை கலட்டிட்டு போங்க. புள்ளோட்டு பயிலுமில்ல. வேணா அலை வருது மேனா.